சதுரத்தின் பரப்பளவும் வட்டத்தின் பரப்பளவும் சமம். அப்ப வட்டத்தின் ஆரம் பதினான்கு சென்டிமீட்டர் எனில் சதுரத்தின் பக்கத்தின் தோராய அளவு எனக்கு எவ்வளவு கேட்கிறான். ஓகேங்களா? இப்ப பாருங்க, சதுரத்தின் பரப்பு வட்டத்தின் பரப்பு ரெண்டோட பரப்பளவு சமம்னு சொல்லிட்டாங்க. சதுரத்தின் பரப்பளவு அது ஏ ஸ்கொயர், வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். ஓகே, இப்போ அப்படியே வாங்க. பையோட மதிப்பு எவ்வளோ? இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆரத்தின் மதிப்பு எவ்வளோ? பதினாலு இன்ட்டு பதினாலு. ஓகேங்களா? இப்போ அடிங்க, ஓர் ஏழு ஏழு ஈரேழா பதினாலு. அப்போ ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு எவ்வளோ? நாற்பத்தி நாலு. இங்கே ஒரு பதினாலு. ஸோ பிறகு எவ்வளோ வரும்? பதினாறு ஒன்று, பதினாறு ஒன்று பதினேழு, நாலு நாலு. ஸோ கூட்டினா ஆறு பதினொன்று, இங்கே ஒன்று அறுநூத்தி பதினாறு. அப்போ எவ்வளோ வருது? அறுநூத்தி பதினாறு. ஓகேவா? ஸோ அப்போ ஏ ஸ்கொயர் எனக்கு எவ்வளோ வருது? அறுநூத்தி பதினாறு. அப்போ ஏவோட மதிப்பு எனக்கு என்ன வரும்? ஓகேவா? ஸோ அவங்க என்ன சொல்றாங்க? சதுரத்தின் பக்கத்தோட தோராய அளவு தான் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அறுநூத்தி பதினாறு எந்த ஸ்கொயர் நம்பர் பக்கத்துல இருக்குன்னு பாருங்க. ஏன்னா அறுநூத்தி பதினாறு ஸ்கொயர் நம்பர் கிடையாது. ஓகேங்களா? சரி பாருங்க, இருபத்தி நாலு ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூத்தி எழுபத்தி ஆறு, இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு ஸ்கொயர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூத்தி எழுபத்தி ஆறு. ஓகேவா? அப்ப இந்த அறுநூத்தி பதினாறுக்கு எதோட நியரா இருக்குன்னு பாருங்க. எதோட நியரா இருக்கும்? அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு நியரா தானே இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? இருபத்தி ஐந்து வரலாம். ஓகேவா? ஸோ அப்ப என்ன வரும்? பக்கத்தோட அளவு இருபத்தி ஐந்து. ஓகே, தோராயமாக என்ன சொல்லலாம்? இருபத்தி ஐந்துன்னு சொல்லலாம். ஸோ இங்க என்ன சொல்ல முடியாது? இருபத்தி நாலு சொல்ல முடியாது. ஓகேவா? ஏன்னா ரொம்ப பக்கத்துல இருக்கு என்னது? இருபத்தஞ்சு. என்ன பார்த்தீங்கன்னா எவ்வளவு இருக்கு? ஒன்பது தான் வித்தியாசம் இருக்கு. ஸோ மத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் நம்மளுக்கு இருக்கும். அப்ப என்ன பண்ணலாம்? தோராயமா இருபத்தி ஐந்துன்னு வச்சுக்கலாம். அப்ப சதுரத்தின் பக்கத்தின் தோராய அளவு எங்களோ? இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். Option second.